Hi friends, welcome to Meena'sMenu. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
திருப்பாவை எட்டாம் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்றாய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
இதுவரைக்கும் நான் பக்தியுடன் பார்த்த இரண்டு திருத்தலங்கள் திருவரங்கன் வசிக்கும் ஸ்ரீரங்கம், அடுத்து உறையூரில் வீற்றிருக்கும் அருள்மிகு அழகிய மணவாளர் திருக்கோயில். தாயார் கமலவல்லி நாச்சியார். இரண்டு தலங்களிலும் அரங்கன் நடத்திய அற்புதங்களை கண்டு களித்தோம் அல்லவா? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மழை சொரியும் எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களேன். எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. திவ்ய தேச வரலாற்றில் மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது உத்தமர் கோவில். மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராக ஒரே இடத்தில் காட்சி தரும் கோயில். வாங்க அந்த கோயிலை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருச்சி மாவட்டம் உத்தமர் கோவில் அருள்மிகு புருஷோத்தம பெருமாள் கோயில். இது 108 திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேச தலமாக அமைந்துள்ளது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற தலமாகும். பிரம்மா, திருமால், ஈசன் ஆகிய மும்மூர்த்திகளும் தங்களின் தேவியர்களுடன் தம்பதி சமேதராக அருளும் தலம். கோவிலின் தனிச்சிறப்புகள் என்னென்ன தெரியுமா? மும்மூர்த்திகளும் தேவியர்களுடன் காட்சி தரும் தலம். இரண்டாவதாக கையில் சக்கரத்துடன் சயன கோலத்தில் காட்சி தரும் பெருமாள். மூன்றாவதாக பிரம்மாவிற்கு தனி சன்னதி உள்ள கோவில். ரொம்ப அற்புதமாக இருக்கு இல்லைங்களா? இத்தலத்தில் மும்மூர்த்திகளும் வரலாறு படைத்திருக்கிறார்கள். என்னன்னு பார்த்துடலாமா? முதல்ல சிவபெருமான் பிரம்மன் தலைகளை 5 தலைகள், தன்னை போலவே பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருப்பதால் ஒரு தலையை கொய்து எடுத்தாராம். அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டதாம்.
இது ஒரு வரலாறு. அடுத்து பிரம்மதேவன் விஷ்ணுவை வேண்டி தவம் இருந்தது, அது இன்னொரு வரலாறு. வாங்க ரெண்டுத்தையுமே பார்க்கலாம். இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. அதன் காரணமாக செல்வங்கள் அனைத்தையும் இழந்த சிவபெருமான் மண்டை ஓட்டினை பிச்சை பாத்திரமாக ஏந்தி யாசகம் பெறும் நிலைக்கு ஆளானார். பிச்சாடனர் கோலத்தில் பூலோகத்திலும் பல தலங்களுக்கும் சென்று யாசகம் வாங்கினார். இருந்தாலும் சிவனின் பிச்சை பாத்திரம் நிரம்பவும் இல்லை, சிவனின் பசிப்பினி தீரவும் இல்லை. சிவனுக்கே வந்த சோதனையை பார்த்தீங்களா? பிரம்மஹத்தி தோஷம். இறுதியாக சிவபெருமான் உத்தமர் பெருமாள் கோயிலுக்கு வந்தார். இத்தலத்துக்கு வந்தபோது திருமால் ஈசனின் பாத்திரத்தில் உணவு அளிக்கும்படி திருமகளிடம் கூறினார். திருமகளும் ஈசன் வைத்திருந்த கபாலத்தில் உணவிட்டாள். உடனடியாக அந்த பாத்திரம் நிரம்பியதாங்க. சிவனின் பசியும் அகன்றதாம். பூரணமாக நிரம்பி ஈசனின் பசியை போக்கியதால் இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் தாயார் பூரணவல்லி என்ற பெயரை பெற்றார். அன்னபூர்ணின்னு கூட சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? திருமாலும் பள்ளி கொண்ட கோலத்தில் ஈசனுக்கு காட்சி தந்தார். மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் குறை நிறை உண்டு இல்லைங்களா? நம்ம பிரம்மதேவருக்கும் ஒரு குறை இருந்தது. என்னன்னா, பூலோகத்தில் தனக்கு ஒரு கோயில் இல்லையே அப்படின்னு ஒரு குறை இருந்ததாங்க. உடனே நம்ம திருமால் பிரம்மதேவரை பூலோகத்தில் பிறக்கும்படி செய்தாராம். பிரம்மதேவரும் உத்தம பெருமாள் கோவிலுக்கு வந்து பெருமாளை வழிபட்டு தவம் செய்ய தொடங்கினாராம். உடனே பெருமாள் பிரம்மதேவரின் பக்தியை சோதிக்க எண்ணி கதம்ப மரத்தின் வடிவமாக அங்கு வந்து நின்றாராம். இதையும் உணர்ந்து கொண்ட பிரம்மதேவர் கதம்ப மரத்துக்கு பூஜைகள் செய்து வழிபட்டாராம். பிரம்மதேவருக்கு தெரியாதா? உடனே கதம்ப மரத்துல தான் விஷ்ணு இருக்காருன்னு சொல்லிட்டு கதம்ப மரத்துக்கு பூஜைகள் செய்து வழிபட்டாராம். பிரம்மதேவரின் பக்தியில் மகிழ்ந்த பெருமாள் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்து எப்போதும் போல் இத்தலத்தில் இருந்து தன்னை வழிபட்டு வருமாறு கூறினார். அதை கேட்டவுடன் பிரம்மாவும் அத்தலத்திலேயே தங்க ஆரம்பித்தார். பிற்காலத்தில் பிரம்மதேவருக்கு சந்நிதி எழுப்பப்பட்டது. பிரம்மதேவருக்கு இடதுபுறத்தில் ஞான சரஸ்வதி தனி சந்நிதியில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஞான சரஸ்வதியின் கையில் ஓலைச்சுவடி ஜெபமாலை உள்ளது.
பிரம்மதேவருக்கு தயிர் சாதம் ஆத்தி இலை படைத்தும் சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை வஸ்திரம் தாமரை மலர் மாலை சாற்றியும் வழிபட்டால் ஆயுள் கூடுமாங்க, கல்வி சிறக்குமாம். குரு பெயர்ச்சி காலத்தில் பிரம்மதேவருக்கு சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் நடைபெறும். இத்தலத்தில் உள்ள பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள். இத்தல விமானத்தின் பெயர் உத்தியோக விமானம். அதன் கீழ் கருவறையில் மூலவர் கிழக்கு பார்த்தபடி பள்ளி கொண்ட கோலத்திலும் உற்சவர் பிரயோக சக்கரத்துடன் நின்ற கோலத்திலும் அருள் பாலிக்கிறார்கள். பூரணவல்லி தனி சந்நிதியில் சேவை சாதிக்கிறார். மகாலட்சுமிக்கும் தனி சந்நிதி உள்ளதுங்க. பெருமாளுக்கு பின்புறத்தில் மேற்கு பார்த்தபடி ஈசன் லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். பிச்சாடனர் கோலத்தில் உற்சவர் அருள் பாலிக்கிறார். சிவன் பிச்சாடனராக வந்து தன் தோஷம் நீங்க பெற்ற தலம் என்பதால் இவ்வூர் பிச்சாண்டார் கோவில் என்றும், திருமால் கதம்ப மரமாக நின்ற ஊர் என்பதால் கதம்பனூர் என்றும் கரம்பனூர் என்றும் அழைக்கப்படுகிறது. கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து வாழ்வதே உத்தமம். இவ்வாறு ஒருவருக்கொருவர் இணக்கமாக வாழ்பவர்களை உத்தமர் என்பர். இங்கு மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராக இருப்பதால் திருமங்கையாழ்வார் இத்தலத்தை உத்தமர் கோவில் என்று மங்களாசாசனம் செய்துள்ளார். இதில் என்ன விசேஷம்னாங்க, ஈசன், பிரம்மதேவன், திருமால் ஆகிய மும்மூர்த்திகளும் தனித்தனி சந்நிதிகள் அவர்கள் துணையுடன் அருள் பாலிக்கின்றனராம். ஒரே தலத்தில் மும்மூர்த்திகளை தரிசனம் செய்வது அபூர்வம். மேலும் இந்த தலத்தில் சிவகுரு தட்சிணாமூர்த்தி, திருமாலின் குரு வரதராஜர், குரு பிரம்மா, சக்தி குரு சௌந்தரிய பார்வதி, ஞானகுரு சுப்பிரமணியர், தேவகுரு வியாழன், அசுரகுரு சுக்கராச்சியாரர் ஆகிய 7 குரு சுவாமிகளும் குருவுக்குரிய இடத்திலிருந்து அருள் பாலிக்கின்றனர். குரு பெயர்ச்சியின் போது அனைவருக்கும் சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் நடைபெறும். இத்தலத்துக்கு 7 குருமார்கள் இருப்பதனால் சப்தகுரு தலம் என்று அழைக்கப்படுகிறதாங்க. இந்த தலத்திற்கு சென்று புருஷோத்தமரை வணங்கினால் திருமண தடை நீங்குமாங்க, குழந்தை வரம் கிடைக்குமாம், கிரக தோஷங்கள் விலகுமாம். தம்பதியர் ஒற்றுமை சிறக்க இத்தல பெருமாளை வணங்குவது மிகவும் நன்மை பயக்குமாங்க. இன்னைக்கு நம்ம திருக்கரம்பனூரில் உள்ள உத்தமர் திருக்கோயிலை பற்றி தெரிஞ்சுட்டோங்க. நாளைக்கு இதே மாதிரி திவ்ய தேசத்தில் ஒரு தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நம சிவாய. இந்த மார்கழியில் எம்பெருமான் ஈசன் கோவில் கொண்டுள்ள தலங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது திருப்பெருந்துறையில் அமைந்துள்ள ஆவுடையார் கோவில் ஆகும். ஆத்மநாத சுவாமி அருள் புரியும் ஆவுடையார் கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர், மதுரையில் இருந்தும் ஏராளமான பேருந்து வசதிகள் உண்டு. தெற்கு முகமாக அமைந்துள்ள ஆலயம் அருகில் செல்லும்போதே 7 நிலை ராஜகோபுரத்தின் தரிசனம் கிட்டுகிறது. உள்ளே நுழைந்ததும் வாயிலின் இடப்புறச் சுவரில் வள்ளல் பச்சையப்பர் அளித்த லட்சம் வராகனின் வட்டி பணத்திலிருந்து சுயரக்ஷை கட்டளை நடத்தப்படுவதை சொல்லும் சாசன கல்வெட்டை காணலாம். கோவிலில் உள் நுழைந்தவுடன் முன் மண்டபத்தின் மேல்புறம் குருத்த மர உபதேச காட்சி அமைந்துள்ளது. மண்டப விதானம் மரத்தாலானது. பார்வையை மேலும் உயர்த்தினால் மேற்பக்க கொடுங்கையின் மேல் கீழ்நோக்கியபடி ஒரு வானரமும் மேல் நோக்கியபடி ஒரு உடும்பும் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்துள்ள ரகுநாத பூபால மண்டபம் பெரியது. அகோர வீரபத்ரரும் ரண வீரபத்ரரும் உட்புறமாக திரும்பி இருக்கின்றனர். மத்திய மேற்புற வண்ணத்தில் அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ள விராட் சொரூபம் 330 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இடப்புறம் மாணிக்கவாசகர் கருவறை கிழக்கு முகமாக இருக்கிறது. இங்குள்ள தூணில் நவகிரகங்கள் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. சன்னதியின் மேற்புறத்தில் 27 நட்சத்திர உருவங்களும் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கின்றன. சன்னதியின் வெளிச்சுவரில் வண்ண சித்திரமாக ஸ்பரிச உபதேச திருவடி தீட்சைகளை காணலாம். பிரதட்சிண வலத்தில் திருவிளையாடல் புராண காட்சிகளையும் வண்ணத்தில் காண முடிகிறது. அடுத்துள்ள நிருத்த மண்டபத்தின் இடப்புறம் சோமாசி மாற நாயனார் வேள்விக்கு குறவன் குறத்தியாக இறைவன் இறைவியோடு சென்ற சிற்ப கருவூலத்தை காணலாம். சங்கநிதி பதுமநிதி சிற்பங்களை பார்த்தபடி சற்று உட்சென்றால் இடப்பக்கம் புலிக்கால் முனிவரும் வலப்பக்கம் பதஞ்சலி முனிவரும் காட்சி கொடுக்கின்றனர். இன்னொரு பக்கம் ஜனகர் குருவான யாக்ஞவல்கியர் திருக்காட்சி தருகிறார். விளக்கு தூண் ஒன்றில் நாட்டிய சிற்பங்கள் ஒன்றன் கீழ் ஒன்றாக அமைந்துள்ளன.
வாயிலை தாண்டி உள்ளே பிரவேசித்தால் சுந்தரபாண்டியன் திருப்பணி செய்த சுந்தரபாண்டிய மண்டப தேவசபை உள்ளது. இடப்பக்கம் பிரகாரத்தில் உற்சவ மாணிக்க வாசகர் சன்னதி அமைந்துள்ளது. இவரை தரிசித்த பிறகே ஆத்மநாதரை வணங்க வேண்டும் என்பது நியதி. ஏகாதச மந்திரங்களே இங்கு 11 தீபங்களாக உள்ளது என்று சொல்லப்படுகிறது. விக்னேஸ்வரர், வீரபத்ரர், பிட்சாடனர், ஊர்துவ மூர்த்திகளை தரிசித்தபடி சென்றால் அம்பாள் சன்னதி வந்துவிடும். சுவாமிக்கே உருவமில்லாத போது அம்பாள் மட்டும் வடிவத்தோடு இருப்பாரா? சததள பத்ம, அதாவது தாமரை பீடத்தில் திருவடிகள் தங்கத்தால் ஆன யந்திர வடிவமாக காணப்படுகின்றன. முன்புறம் இருக்கும் கல் சாளரம் வழியாக தரிசிக்க வேண்டும். அதற்கேற்ப ஒளி சேர்த்திருக்கிறார்கள். பூஜை செய்பவர் பக்கவாயில் வழியாக செல்வார். வலம் வருகையில் சுவரில் சிவபுராணத்தையும் திருவாசக பாடலையும் காணலாம். கல்லில் வடிக்கப்பட்ட குருந்த மரத்தின் கீழே ஈஸ்வரன் குருபரனாக அமர்ந்திருக்க, எதிரே வாத ஊரர் பவ்யமாக உபதேசம் பெறும் காட்சியை அடுத்து பார்க்கலாம். ஆனி திருமஞ்சனத்திலும் ஆருத்ராவிலும் உபதேச உற்சவம் நடைபெறுகின்றது. அப்போது ஆராதனை நடத்தும் அந்தணர் சிவ வேடம் தரித்து உபதேச ஐதீகத்தை நடத்துகிறார். இங்கு திருவாசக ஏடுகளே இருப்பது ஒரு சிறப்பு. நடராஜ சபையில் கற்சிலையாக மூலமூர்த்தி உள்ளார். அடுத்த தரிசனம் பாலசுப்பிரமணியர். அடுத்தது சத்சபா. இங்கிருக்கும் விசாலமான கல் மேடையில்தான் சுவாமிக்கு கைப்படாத அன்னம் நிவேதிக்கப்படுகிறது. இதற்கு அமுத மண்டபம் என்ற பெயரும் உண்டு. 36 தத்துவங்களுக்கு அடையாளமாக 36 தீபங்கள் இங்கு ஏற்றி வைக்கப்படுகின்றன. அடுத்தது சித்சபா, வழிபாடு நடத்துவோர் நிற்கும் இடம். இங்கு 51 அட்சர தீபங்கள் ஒளிவிடுகின்றன. அடுத்து அமைந்துள்ள ஆனந்த சபாவில் குருவருள் நிறைந்திருக்கும் மூலஸ்தானம் அமைந்துள்ளது. ஆவுடையார் சதுரபீடம். லிங்கம் இருக்க வேண்டிய இடத்தில் தங்க குவளை சார்த்தப்பட்டுள்ளது. ஆத்மநாதர் உருவமில்லாமல் அருவமாக ஆராதிக்கப்படுகிறார். பின்னால் 27 நட்சத்திரங்களை உடைய திருவாசி காணப்படுகிறது. அதன் மேல் முக்கண்ணரின் அடையாளம் போன்று 3 தீபங்கள் உள்ளன. சுவாமிக்கு முன் 2 தூங்கா தீபங்கள் சுடர் விடுகின்றன. வெளியே வந்ததும் தியாகராஜ மண்டபத்தில் மகாலிங்கரை காணலாம். வெயிலுக்கு உகந்த விநாயகரை மறவாது வழிபட வேண்டும். அருகிலேயே அக்னி தீர்த்தம். இதற்கு திருத்தமாம் பொய்கை என்ற பெயரும் இருக்கிறது. கற்சங்கிலிகள், இசைத்தூண்கள் என்று ஸ்தபதிகளின் கைவரிசை காலத்தால் அழியாதது.
நாளை இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவிலின் ஸ்தல புராணங்களை பார்க்கலாம். மேலும் கோவிலின் பூஜை முறைகள் போன்றவற்றையும் நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.